கதைகள் பல கற்பனைகள் சில பக்கத்திலிருந்து நான் உங்கள் எஸ்தா குமார். இன்றைக்கி நாம் ஒரு திகில் கதை பார்க்க போகிறோம். கதையின் தலைப்பு திகில் இரவு. அன்று இரவு தான் செல்ல வேண்டிய பேருந்திற்காக வெகுநேரம் காத்திருந்து ஏமாற்றம் அடைந்த குணசீலன் கிராமத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். தன் கிராமத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் மெயின் ரோடு உள்ளது. வழியில் அடர்ந்த காடும் கொஞ்சம் வயல்வெளிகளையும் கடந்தால் ஊரை வந்து சேர முடியும். சரியாக 10:15 மணிக்கு வரவேண்டிய கடைசி பேருந்து அன்று வரவில்லை. குணசீலன் பட்டணத்தில் ஒரு சிறிய கம்பெனியில் தயாரிப்பு பிரிவில் மேற்பார்வையாளராக பணியாற்றுகிறான். கிராமத்தில் இருக்கும் தனது தாயாரை பார்ப்பதற்காக மாதம் 2 முறை மட்டும் ஊருக்கு வருவதுண்டு. கடைசி பேருந்தில் சென்றால் அதிகாலை பட்டணம் சென்று தான் தங்கியிருக்கும் அறையில் சிறிது ஓய்வு எடுத்துவிட்டு வேலைக்கு செல்வதற்கு தோதுவாக இருக்கும் என்பதனால் வழக்கமாக அப்பேருந்தில் செல்வதுண்டு. ஆனால் அன்று பேருந்து வராததால் வீட்டிற்கு சென்று விடலாம் என்று நடக்க ஆரம்பித்தான். அன்று அமாவாசை என்பதனால் மை இருட்டாக இருந்தது. சிறிது தூரம் வண்டித்தடமாகவும் பின் ஒத்தையடி பாதையாகவும் இருந்தது. கையில் ஒரு சிறிய பேட்டரி விளக்கு ஒன்றை வைத்திருந்தான். நேரம் 11 தாண்டி கொண்டிருந்தது. நடையை தொடங்கினான். அவனது தாயார் இரவு பயணம் வேண்டாம் என்று குணசீலனிடம் பலமுறை கூறியிருக்கிறார். ஆனால் இதுதான் எனக்கு சௌகரியமாக உள்ளது என்று கூறி தடுத்து விடுவான். இருபுறமும் மரங்கள் சூழ்ந்திருக்க நிசப்தம் நிறைந்த அந்த காட்டில் அவனது காலடி சத்தம் மட்டும் கேட்டுக் கொண்டு இருந்தது. தூரத்தில் நாய் ஊளையிடுவது போல் சத்தம் கேட்டது. சிறிது தூரம் போகவும் ஆந்தையின் அகவல் சத்தமும் கேட்டு திடுக்கிட்டு நின்றான். பின் நடக்க ஆரம்பித்தான். தன்னை யாரோ பின் தொடர்வது போல் எண்ணம் தோன்றியது. சட்டென திரும்பி பார்த்தான். யாருமில்லை. பேட்டரி விளக்கின் ஒளி சிறிது தூரம் வரையே வெளிச்சம் காட்டியது. மீண்டும் நடக்க ஆரம்பித்தான். அவனுக்கு கொஞ்சம் வியர்க்க ஆரம்பித்தது. அப்பனிக்காலத்திலும் உள்ளுக்குள் ஏற்பட்ட சிறு பீதியில் வியர்வை துளிகள் வழிய ஆரம்பித்தன. அவன் நடையை கொஞ்சம் வேகப்படுத்தினான். அவன் பின்னால் கேட்ட காலடி ஓசை அவன் வேகத்திற்கு ஈடாக குணசீலனுக்கு பின்னால் கேட்க ஆரம்பித்தது. குணசீலனுக்கு பின்னால் திரும்புவதற்கு பயமாக இருந்தது. சிறிய வயதில் கேட்ட பேய்க் கதைகள் நினைவில் வந்து போனது. திக் திக்கென இதயம் துடிக்கும் ஓசையை அவனால் உணர முடிந்தது. லேசான காற்றில் என்ன பூவென்று கணிக்க முடியவில்லை. ஆனால் வாசம் மூக்கை துளைத்தது. இறுதியாக அந்த ஆலமரத்தை வந்து சேர்ந்தான். இதற்கு அடுத்து அரை கிலோமீட்டர் தூரம் வயல்வெளி. அதை கடந்தால் ஊர் வந்துவிடும். ஆனால் இடையில் ஒரு சிறிய ஓடை. அதை கடந்தால் சுடுகாடு வேற என மனதில் எண்ணிக்கொண்டான்.
ஆலமரத்தில் புறாக்கள் முனங்கிக் கொண்டு இருந்தது. வியர்வைத் துளிகளில் அவனது சட்டை நனைந்து கொண்டு இருந்தது. நேரம் சரியாக நடுநிசியைத் தாண்டிக் கொண்டு இருந்தது. சிறிது மூச்சை இழுத்து விட்டான். மீண்டும் நடையைக் கிளப்பினான். வயல்வெளியின் இரு பக்கமும் வண்டுகள் கீச்சிட்டுக் கொண்டு இருந்தன. மெதுவாக காலை வெளிச்சத்தின் பின்னால் நகர்த்தினான். காலடி சத்தம் கேட்டு தவளைகள் அங்கும் இங்கும் தாவிக் கொண்டு இருந்தது. பாம்பு ஒன்று வரப்பைக் கடந்து கொண்டிருந்தது. வயல்வெளியைத் தாண்டி வாய்க்காலில் மெதுவாக காலை வைத்தான். சில்லென இருந்தது தண்ணீர். மெதுவாக கடக்க ஆரம்பித்தான். ஒரு கால் முன்னிருக்க பின்னங்காலை ஏதோ பிடித்து இழுப்பது போல் இருந்தது. ஐயோ அம்மா என்று காலை வெடுக்கென பிடுங்கினான். காலில் கயறு போன்ற கொடி ஒன்று இருந்தது. எடுத்து எறிந்துவிட்டு பெருமூச்சு விட்டான். இதுவரை இப்படி ஒரு பயத்தை அவன் உணரவில்லை. வெகுவாக நடந்தான். ஊர் எல்லையில் சுடுகாடு இருந்தது. தலையை கவிழ்ந்தவாறே நகர்ந்தான். பிணம் ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. இரண்டு சிறிய ஊருக்கும் பொதுவாக சுடுகாடு அமைந்திருக்கும். தலையை கவிழ்ந்தவாறே கடக்க முயன்றான். அப்போது அவன் முதுகில் ஒரு கை அமுத்தி நிறுத்தியது. யாரப்பா அது நடுசாமத்துல என்றது. குணசீலனுக்கு உயிர் போய் வந்தது போல் இருந்தது. திரும்பி பார்த்தான். 70ஐ தாண்டிய முதியவர் ஒருவர் நின்றார். எங்கே போற இந்நேரத்தில் என்றார். மூச்சே நின்றது போல் உணர்ந்தான் குணசீலன். நான் ஊருக்கு என்று இழுத்தான். ஊருக்குள்ள என்ன நடக்குன்னு தெரியாம இப்படி நடு சாமத்தில் சுத்திக்கிட்டு திரியிற? போ போ, சீக்கிரமா ஊடு போய் சேரு என்று கூறிவிட்டு வயல்வெளியை நோக்கி நடக்க ஆரம்பித்தார் முதியவர். குணசீலனுக்கு உடலெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. வேகமாக ஓட ஆரம்பித்தான். கால்கள் பின்னியது. ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தான். அன்று இரவுதான் உணர்ந்தான் திகில் என்றால் என்ன என்பதை. அனைவருக்கும் நன்றி. இக்கதை முழுவதும் எனது கற்பனை மட்டுமே ஆகும்.